வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். கொட்டாஞ்சேனை மாணவி மரணம் விசாரணைகளை துரிதப்படுத்துமாறு பிரதமர் அறிவுறுத்தல். தானசாலைகளில் தயாரிக்கப்படும் உணவுகள் குறித்து கவனம் செலுத்துமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல். கொத்தமலை பகுதியில் பேருந்து ஒன்று பள்ளத்தில் விழுந்து விபத்து, நாலு பேர் பலி. போர் நிறுத்தத்தை மீறி ஜம்மு காஷ்மீரில் மீண்டும் தாக்குதல். இனி விரிவான செய்திகள். கொட்டாஞ்சேனை மாணவியின் மரணம் தொடர்பான விசாரணைகளை விரைவுபடுத்துமாறு பிரதமர் ஹரிணி அமரசூரிய காவல்துறை விசாரணை குழுக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். பிரதமர் தலைமையில் நேற்று நடைபெற்ற சந்திப்பின் போது இந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. தொடர்புடைய மாணவியின் பெற்றோரும் சம்பவம் குறித்து விசாரணை நடத்தும் காவல் குழுக்களும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டிருந்ததாக பிரதமரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதே நேரம் பாடசாலையிலும் பயிற்சி வகுப்பிலும் குறித்த மாணவிக்கு நடந்ததாக கூறப்படும் சம்பவங்கள் குறித்து பாரபட்சமற்ற, துல்லியமான மற்றும் விரைவான விசாரணைகளை நடத்துமாறு பிரதமர் காவல்துறை விசாரணை குழுவிற்கு அறிவுறுத்தியுள்ளார். அதே நேரம் இந்த சம்பவம் பதிவாகிய போதும் எடுக்கப்பட்ட நடவடிக்கை செயல்திறனானதா என்பது குறித்து கல்வி அமைச்சு உள்ளக விசாரணையை நடத்தி வருவதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். அத்துடன் சிறுவர் துஷ்பிரயோக வழக்குகளில் தலையிட வேண்டிய அரசு நிறுவனங்களுக்கு இடையேயான ஒருங்கிணைப்பு மிகவும் மோசமான மட்டத்தில் உள்ளதாக பிரதமர் இதன்போது குறிப்பிட்டார். எனவே அந்த பொறிமுறையை கண்காணித்து அதை நெறிப்படுத்த தேவையான நடவடிக்கைகளை எடுக்க சிறுவர் நோய் தொடர்பான வைத்திய நிபுணர் அஸ்வினி பெர்னாண்டோ தலைமையில் மூவர் அடங்கிய குழாம் ஒன்றையும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய நியமித்துள்ளார். இதேவேளை கொட்டாஞ்சேனை மாணவியின் மரணத்திற்கு நீதி கோரியும் சம்பந்தப்பட்டவர்களுக்கு உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தியும் அக்கரபத்தனியில் நேற்று ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. நுவரெலியா கண்டி பிரதான வீதியின் கொத்மலை கெரண்டி எல்ல பகுதியில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பயணிகள் பேருந்து ஒன்று பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளாகியது. இந்த விபத்தில் நாலு பேர் உயிரிழந்ததுடன் முப்பத்தி ஐந்திற்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். நாட்டின் சில இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
அந்த வகையில் மேல் சப்ரகமுவ, மத்திய ஊவா, தென் மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் ஊவா மாகாணம் மற்றும் அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் வரையில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மாகாணத்திலும் புத்தளம், காலி, மாத்தறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை பெய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் நிறைந்து காணப்படும். இதேவேளை இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைத்துக் கொள்ள தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். போர் நிறுத்தத்தை மீறி ஜம்மு காஷ்மீரின் பல்வேறு பகுதிகளில் பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறி தாக்குதல் நடத்தி வருவதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி உதம்பூர், அக்னூர், பூஞ்ச், ராஜோரி, ஜம்மு, ஆர் எஸ் புரா, கதுவா உள்ளிட்ட பகுதிகளில் பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. போர் நிறுத்தத்தை மீறி பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் ராஜஸ்தான், பஞ்சாப், குஜராத் ஆகிய மாநிலங்கள் இருளில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் பாகிஸ்தானின் தாக்குதலுக்கு எதிர் தாக்குதல் நடத்த எல்லை பாதுகாப்பு படைக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையே ஸ்ரீநகரின் பல்வேறு பகுதிகளில் வெடிச்சத்தம் கேட்டதை காஷ்மீர் முதல்வர் உமர் அப்துல்லா உறுதி செய்துள்ளார். இதுகுறித்து அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் போர் நிறுத்த ஒப்பந்தம் என்ன ஆனதா, ஸ்ரீநகரின் பல்வேறு இடங்களிலும் வெடி சத்தம் கேட்டது என குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.